நிவேதா பெத்துராஜ் அவங்க உதயநிதிக்கு ரொம்ப வேண்டியவங்கன்னு போன வீடியோ போட்டோம். எல்லோரும் இது பண்ணிட்டு இருந்தோம். அவர் எல்லாருக்குமே தெரியும் ஓரளவு. ஆனால் ஹோட்டலுக்கு போயிருக்காங்க நிவேதா பெத்துராஜ். அவங்க போகும்போதே அதிகாரம் நம்ம கையில் இருக்கு. அவங்க துணை முதலமைச்சர் மாதிரி நினச்சிக்கிறாங்க அவங்க. அங்கே போனால் ஹோட்டலு ஏதோ சாப்பாடு வச்சுருக்கான், அதில் ஏதோ ஒரு சின்ன பூச்சி கிடந்திருக்கு. பூச்சி கிடந்திருக்கணும்னு அவனை கூப்பிட்டு சத்தம் போட்டால் சாரி மேடம்னு வேறு ஒரு இதை சாப்பாடை கொண்டு வரோம். சமைக்கும்போது ஏதாச்சும் ஒரு சின்ன பூச்சி விழுகிறது வாடிக்கை. ஆனால் அவங்களுக்கு தான் அதிகாரம் கையில் இருக்க. அங்கேருந்து ஃபோன் அடிச்சுட்டாங்க. யாருக்கு ஃபோன் அடிச்சிருப்பாங்கன்னு தெரியும். உடனே இவர் அங்கேருந்து ஃபோன் அடித்து food safety officer, food safety and food standard ஆஃபீஸர்னு இருக்கான். அவனுக்கு ஃபோன் பண்ணி உடனே ஹோட்டலுக்கு போ, பட்டாளம் வந்துருச்சு, உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் வந்துட்டான், ஒரு சின்ன பூச்சி விழுந்தது பார்த்துட்டான். உடனே உதயநிதி சொல்லிட்டார், சீல் வை ஹோட்டலுக்கு, 3 நாளைக்கு ஹோட்டலுக்கு சீல், பதில் சொல்லணும், இல்லைன்னா லைசன்ஸ் கேன்சல் பண்ணிடுவோம் போட்டான். சட்டம் என்ன சொல்லுதுன்னா 5 லட்ச ரூபா ஃபைன் செக்ஷன், அதாவது இதுக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது, food safety and for standard ஆக்ட்னு ஒரு 2006 ஒரு சட்டம் வந்தது. உணவு பாதுகாப்பு அதுக்காக ஸ்டாண்டர்டாக இருக்கணும், உணவு தரத்தோடு இருக்கணும் அப்படின்னு 2006 வந்தது. அதில் என்ன சொல்கிறாங்க, தரத்துடன் இல்லாவிட்டால் 5 லட்சம் ஃபைனு. ஆனால் அவர் என்ன சொல்கிறார், லைசன்ஸே கேன்சல் பண்ணுவோம்னு 3 நாள் வச்சுட்டாங்க. அந்த அம்மா செஞ்ச புண்ணியம், ஒரு ஹோட்டலை மூடினாங்க, மூட போகிறாங்க. அதனால் இப்போ கதை எப்படி இருக்குன்னா, எல்லாருக்குமே சொல்கிறேன், எங்கேயாச்சும் நீங்கள் சினிமா நடிகை பக்கத்து வீட்லேயோ அவங்களுக்கு நெருக்கமாக இருந்தீங்கன்னா பகைச்சிக்காதீங்க, உள்ளே போட்டுருவாங்க. அந்த அம்மா ஒரு ஃபோன், இந்த நடிகைன்னு இல்லை, இன்னும் நிறைய நடிகைகள் இருக்காங்க, அவங்ககிட்ட எல்லாம் பணக்காரங்க எல்லாம் ஜாக்கிரதையாக இருங்க. மோதுனீங்க, கட்சிக்காரனே சொல்கிறேன், மோதுனீங்க அடுத்த நிமிஷம் நீங்கள் காலி. முன்னாடி பார்த்தீங்கன்னா ராதா ரவி அந்தவங்க நயன்தாராவை பற்றி ஒரு வார்த்தை சொன்னார், திமுகவில் இருந்தார். அடுத்த நிமிஷம் அவர் ராதா ரவியை கட்சியை விட்டு தூக்கிட்டார். அடுத்தது ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்களா, ராதா ரவி அங்கே போய் தெரியாமல் மோதினா. அது மாதிரி யாராச்சும் பக்கத்து சினிமாடி தெரிஞ்சவங்க யாரும் சண்டைக்கு வந்தால் கூட, பக்கத்து வீட்டிலேருந்து சண்டைக்கு வந்தால் கூட மூச்சு விடாதீங்க. காரணம், சினிமா நடிகைகளுக்கு இப்போது அளவுக்கு அதிகமான அதிகாரம். அவர்கள் நினைத்தால் எதையும் செய்யலாம். எம்எல்ஏ சீட்டு வேணுமா, எம்பி சீட்டு வேணுமா, ராஜ்யசபா எம்பி சீட்டு வேணுமா, மந்திரி சீட்டு வேணுமா, எல்லாம் வந்து stalin ஃபேமிலியை பிடிக்காதீங்க, சினிமா நடிகைகளை போய் பிடிங்க. இப்போ சினிமா நடிகை ஒரு ஹோட்டலையே காலி பண்ணிட்டாங்கங்கும்போது சினிமா நடிகைகளுக்கு தமிழ்நாடு அரசியலில் எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கிறதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத அடுத்த கட்ட செய்தியாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.